எனக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காபத்துல்லா முன்னொரு காலத்தில் சிவன் கோயிலாக இருந்துச்சுன்னு நிறைய பேர் சோஷியல் மீடியாவில் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
இஸ்லாமியர்களின் புனித இடமான மெக்கா உண்மையில ஒரு சிவன் கோவில்னா நம்புவீங்களா?
பாபர் மஸ்ஜிதை இடிச்சிட்டு எப்படி எங்கள் ராமர் கோயிலை கட்டணுமோ அதே மாதிரி இந்த காபத்துல்லாவை தகர்த்துட்டு எங்களோட சிவன் கோயிலை கொண்டு வருவோம்னு இந்துத்துவவாதிகள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
हम सबकी आंखों में होना चाहिए, केवल अफगानिस्तान तक नहीं, हमें मक्का के उस मंदिर को भी लेना होगा जहां महादेव की गंगा जमजम के रूप में बहती।
இது பேர் காபத்துல்லா கிடையாது, கபாலீஸ்வர் கோயில்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
அந்த மெக்காங்கிற பேருக்கு பேரே மகேஸ்வரன் கோயில், அதான் மெக்கீஸ்வரம்னு பாடி இருக்கிறார்கள்.
இது இந்துக்கள் வழிபடக்கூடிய இடமா இருக்க அதிக வாய்ப்புகள் இருக்கணும். அதன் காரணமாக தான் கோயிலை சுற்றி வர மாதிரி இங்கே காபத்துல்லாவை முஸ்லீம்கள் சுற்றியும் வராங்க. அது மட்டும் இல்லாமல் கோயிலில் மொட்டை அடிக்கிற மாதிரி இங்கேயும் வந்து மொட்டை அடிக்கிறாங்க. இன்னும் எங்கேயுமே இல்லாத மாதிரி சன்னியாசிகள் மாதிரி ஆடை அணிஞ்சிக்கிறாங்க. உண்மையிலே முன்னொரு காலத்தில் Kaaba சிவன் கோயிலாக இருந்துச்சா? வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். ரீசெண்டாக நான் உம்ரா போயிருந்தேன், அது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அங்கே த மாடர்ன் ட்ராவல்ஸோடைய நிறுவனர் ஏஜாஸ் பாயை மீட் பண்ணியிருந்தேன். இவங்க சிறந்த முறையில் ஹஜ் உம்ரா டிராவல்ஸ் நடத்திக்கிட்டு இருக்காங்க. வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடர்ன் டிராவல்ஸ் மூலமாக எக்கனாமிக் பேக்கேஜ் வெறும் எண்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு பண்ண போகிறோம்னு சொன்னாங்க. ஸோ மூன்று வேளையும் இந்திய உணவுடன் கூடிய பதினான்கு நாள் பேக்கேஜை இவங்க அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. மக்கா, மதீனா, இன்னும் இஸ்லாமிய வரலாற்று இடங்களை வந்து சுற்றி காட்டுவாங்க. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக உம்ரா செய்கிறதுக்கு த மாடர்ன் ட்ராவல்ஸாக அணுகுங்க. இவங்க ஹஜ் உம்ரா மட்டும் இல்லாமல் பாலஸ்தீனுக்கு மஸ்ஜிதுல் அக்ஸாக்கு ஜியாரத் செய்கிறதுக்கும் இன்னும் bus ticket, train ticket, Umrah visa எல்லாமே இவங்க எடுத்து கொடுக்குறாங்க. அனைத்து விதமான டிராவல் சேவைகளுக்கு கோயம்புத்தூர், குனியமுத்தூர், பாலக்காடு மெயின் ரோட் பக்கத்தில் இருக்கக்கூடிய த மாடர்ன் டிராவல்ஸுக்கு விசிட் செய்யுங்கள். மேலும் தகவல்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியும் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். இறுதி இறை தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர்றதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய காலகட்டத்தை ப்ரீ இஸ்லாமிக் ஏராவை ஜாஹிலியான்னு சொல்லுவாங்க. அதாவது அறியாமை காலம். அந்த அறியாமை காலத்தில் இந்த மக்காமா நகரத்தில் காபத்துல்லாவை சுற்றி முந்நூறுக்கும் மேற்பட்ட சிலைகளை வழிபட்டு வந்தாங்க. அந்த முந்நூற்றறுபது கடவுளில் கூட லாத், மனாத், உஸா அப்படின்னு சொல்லக்கூடிய பல கடவுள்கள் பேர் இருந்துச்சு. ஆனால் அதில் ஒன்று கூட சிவன், கபாலீஸ்வரன்லாம் கிடையாது. நம்ம எல்லாரையும் படைத்தது ஒரே இறைவன் தான், அந்த இறைவனுக்கு இணை துணை இல்லை, சிலைகள் கிடையாதுன்னு நபிகள் நாயகம் பிரச்சாரத்தை வச்சதுக்கு அப்புறமும் இந்த முந்நூற்றறுபது சிலைகளும் தகர்க்கப்பட்டு ஒரே இறைவனை வணங்கணும்னு இந்த மக்காமா நகரமே இஸ்லாத்துக்குள்ளே வந்துச்சு. ஸோ இது சிவன் கோயிலாக இருக்குன்றதுக்கு அவங்க சைட்லேருந்து எந்த ஒரு சாலிட் ப்ரூஃபும் வைக்கிறது இல்லை. இதெல்லாம் சிமிலராக மேட்ச் ஆகுது, அதனால் இருக்கலான்னு ஒரு அனுமானத்தை தான் சொல்கிறாங்க. சரி, இப்போ அவங்களோட அனுமானங்களுக்கு பதிலை சொல்லுவோம். முதல் கேள்வி என்னென்னா, முஸ்லீம்கள் ஏன் எதற்காக இந்த கருப்பு கலர் பாக்ஸ் ஷேப்பில் இருக்க Kaaba வை நோக்கி தொழுகிறீங்க அப்படின்றது தான். இந்த பூமி படைக்கப்பட்டதுலேருந்து உலகத்தில் முதல் முதல்ல இறைவனை வணங்குறதுக்காக கட்டப்பட்ட பள்ளிவாசல் தான் இந்த காபத்துல்லா. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த ஊரும் இதுதான். முதல் முதல்ல தொழுகை கடமையாக்கப்பட்டோன்னே பாலஸ்தீனில் உள்ள மஸ்ஜிதுல் அக்ஸாவை நோக்கி தான் முஸ்லீம்கள் தொழுதுட்டு இருந்தாங்க. ஆனால் நபிகள் நாயகம்க்கு Kaaba வை நோக்கி தான் தொழுகணும்னு ஆசையாக இருந்துச்சு. நபிகள் நாயகத்தோடைய ஆசையை நிறைவேற்றணுன்றக்காக இறைவனே வந்து நீங்கள் Kaaba வை நோக்கியே தொழுகுங்கன்னு கட்டளையிட்டான். உடனே முஸ்லிம்கள்லாம் காபத்துல்லாவை கிப்லாவா திசையாக உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் ஒரே யூனிஃபார்மாக தான் தொழுவாங்க. இதே காபத்துல்லால ஒரு கருப்பு நிற அடிமை பிலால் ரலிலான்கு தன்னுடைய கால்களால் மேலே ஏறி தொழுகைக்கான அழைப்புன்னு சொல்லக்கூடிய பாங்க சொல்லியிருக்காங்க. இன்னும் இந்த Kaaba வுடைய உள்புறத்தில் எந்த சிலைகளும் கிடையாது. சிலை வழிபாடு கிடையாதுன்னு சொல்லிட்டு எதற்காக Kaaba வில் இருக்கக்கூடிய அந்த கருப்பு கல்லை முஸ்லீம்கள் கும்பிடுறாங்கன்னு கேட்குறாங்க. இன்னும் அந்த கல் தான் சிவன்லிங்கமாகவும் இருக்கும்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக அதோடைய பேர் ஹஜருல் அஸ்வத். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை சொர்க்கத்துடைய கல்லுன்னு சொல்லியிருக்காங்க. முஸ்லீம்கள் யாரும் அந்த கல்லை கும்பிட மாட்டாங்க, முத்தம் தான் கொடுப்பாங்க. ஏன்னா நபிகள் நாயகம் அதற்கு முத்தம் கொடுத்துருக்காங்க. இன்னும் உங்களுக்கு சொல்ல போகணும்னா உமர் ரலியல்லாஹு அன்ஹு உன் மூலமாக எந்த நன்மையும் தீமையும் ஏற்படாது, நபிகள் நாயகம் மட்டும் உன்னை முத்தம் கொடுக்கலன்னா நான் உனக்கு கொடுத்துருக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. இது மூலமாகவே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அந்த கல்லை வணங்கலைன்றது தெரியுது. ஆனால் இந்த கல்லை தொடுறதன் மூலமாக என்ன நன்மைகள்னு இஸ்லாம் சொல்லியிருக்குன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜருல் அஸ்வத்து ருக்குனுல் யமானியும் தொடுவது அவங்களுடைய பாவங்களை மன்னிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் நாளை மறுமை நாளில் இந்த கல்லுக்கு பார்க்கின்ற கண்ணும் பேசுகின்ற வாயும் கொடுக்கப்பட்டு இந்த கல்லை யாரெல்லாம் முத்தம் கொடுத்தாங்களோ அவங்களுக்காக சாட்சி சொல்லுன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. அதை தாண்டி இதுக்குன்னு ஸ்பெஷல் பவர் எதுவும் இருக்கிறதா முஸ்லீம்கள் நம்புறது கிடையாது. சரிப்பா, நீங்கள் ஒரே இறைவனை தான் வணங்குறீங்க, ஆனால் எதுக்கு கோயிலில் வர மாதிரி சுற்றி வந்துட்டு மொட்டை அடிக்கிறீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? இஸ்லாமிய மார்க்கமானது ஏதோ அரபியர்களுக்கான ஒரு குறிப்பிட்ட பகுதிக்கான மார்க்கம் கிடையாது. இந்த உலகம் தோன்றுனதுலேருந்து இறைவன் பல ஆயிரக்கணக்கான தூதர்களை உலகமெங்கும் அனுப்பியிருக்கான். அந்த இறை தூதர்களுக்கு வேதங்களும் சட்டங்களும் கொடுக்கப்பட்டுச்சு. அவங்க ஒரு சமுதாயத்தை நோக்கி அனுப்பப்பட்டாங்க. ஸோ இந்த மாதிரி இந்த உலகத்தில் தூதர்கள் வராத இடமே கிடையாதுன்னு திருக்குர்ஆன் சொல்லுது. ஆனால் மக்கள் அந்த வேதங்களையும் அந்த சட்டங்களையும் கரப்ட் பண்ணிட்டாங்க, அதை மாற்றவும் செஞ்சுட்டாங்க. ஆனால் முழுமையாக மாற்றலைனாலும் அதோட துணுக்குகள் சிலது இருக்கும்ல. ஸோ அதன் அடிப்படையில் தான் இந்த சுற்றி வர்றதும் இந்த மொட்டை அடிக்கிறதும் ஒரே மாதிரி சிமிலராக இருக்குது. ஏன்னா நம்ம எல்லாருக்கும் ஒரே இறைவன்ட்டிருந்து தான் அந்த சட்டங்கள் வந்துச்சு. இன்னும் சொல்ல போனால் இயேசு கிறிஸ்துவோட தாயார் அன்னை மரியாள் அந்த காலகட்டத்தில் மௌன விரதம் தான் இருந்தாங்க. ஸோ இந்த கரப்டடான சட்டங்கள்லாம் போக்கி சரியான சட்டங்களை கொடுக்கணும்னா இறைவன் கடைசி வேதமான அப்டேட்டட் வெர்ஷனான திருக்குரானை முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலமாக இந்த உலகத்துக்கு அருளினான். ஸோ இந்த திருக்குர்ஆனில் இருக்கக்கூடிய அதே வாசகங்கள் ஒரே இறைவனை வணங்கணுன்றது ரிக்வேதம், யஜுர்வேதம்ன்ற இந்து மத வேதங்கள்லையும் இருக்குது.
இந்து மத வேதங்களில் புனிதமான வேதங்களில் ஒன்று உபனிஷதங்கள். சந்தோக்கியா உபனிஷதத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அத்தியாயம் ஆறு பகுதி இரண்டு வசனம் ஒன்றில் அது சொல்கிறது.
Ekam eviditiyam.
இது சமஸ்கிருத வசனம். இதற்கு அர்த்தம் இறைவன் ஒருவன்தான், இரண்டாவது இல்லை. மிகவும் புனிதமானது ரிக்வேதம்.
ரிக்வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. புத்தகம் ஒன்று, வேதவரி நூற்றி அறுபத்தி நான்கு, மந்திரம் நாற்பத்தி ஆறில்,
Ikkam sat vipra bahuda vidante.
உண்மை ஒன்றே, இறைவன் ஒருவனே, ஞானிகள் அவனை பல பெயர்கள் கொண்டு அழைக்கிறார்கள். நீங்கள் இந்து மதத்தின் வேதங்களை படித்தால் இந்து மதத்தின் கடவுள் கோட்பாடுகளை புரிந்து கொள்ள முடியும்.
அல்லான்றது ஒரு அரபிக் கடவுள் கிடையாது. உங்களையும் எங்களையும் படைச்சா அதே ஒரே இறைவன் தான். இதனால தான் சில வழிபாடு முறைகள் நமக்கு ஒரே மாதிரி இருக்குது. இதெல்லாம் விட காமெடி என்னென்னா, சில இந்துத்துவவாதிகள் இந்த காபத்துல்லாவை இடித்து அதை மீட்டெடுப்போம்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இதே மாதிரி கொக்கரிச்சிட்டு இருந்த ஆபிரகான்ற மன்னர் பெரும் யானைப்படையோடு இந்த காபத்துல்லாவை இடிக்கிறதுக்காக வந்தார். இறைவன் தன்னுடைய ஆலயத்தை அபாபின்ற சில குருவிகளை வச்சு பாதுகாத்தான். இன்னும் மக்களை எதுக்கு நான் முஸ்லீம்ஸை வந்து அலோவ் பண்ண மாட்றாங்க, ஸோ இது வந்து இந்து கோயிலாக இருக்கிறனால தான் இது மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அப்படி கிடையாது. பொதுவாக நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா மதங்களுடைய புனித கோயில்களுக்கும் ஹோலி சிட்டிக்கும் மற்ற மதத்தை சேர்ந்தவங்களும் அனுமதிக்க மாட்டாங்க. இன்னும் ஹிந்துக்களோட பல கோயில்கள், இன்னும் திருச்சி ஸ்ரீரங்கம் கோயில்லையும் நான் ஹிந்துஸ்க்கும் அலோட் கிடையாது. எதன் காரணமாகனா அவங்க அவங்க ஒரு ஒரு புனிதத்தன்மையை பாதுகாக்கிறாங்க. அந்த புனிதத்தன்மை குலைஞ்சிடக்கூடாது அப்படின்னு அந்த பின்பற்றவங்க தான் முழுக்க முழுக்க கவனமாக இருப்பாங்க. சில நேரங்களில் இந்து கோயில்களில் அசைவம் கூட சில மதத்தவர்கள் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அது எதன் காரணமாக அவங்களுக்கு அந்த கோயில்களோட புனிதத்தன்மை புரியாது, அவங்க வேறு மதத்தை சேர்ந்தவங்க இருக்காங்கன்றனால. அதே மாதிரி இந்த காபத்துல்லா இந்த மக்கா மாநகரத்துக்கும் புனிதத்தன்மை இருக்குது. அதுக்கான சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனும் இருக்குது. அதனால தான் நான் முஸ்லீம்ஸ் அலோட் பண்ண மாட்டாங்க. ஆனால் உலகத்தில் உள்ள மற்ற எல்லா பள்ளிவாசல்களையும் முஸ்லீம் அல்லா சகோதரர்களை வரவேற்றுட்டு தான் இருக்காங்க. உங்களுக்கும் பள்ளிவாசலை விசிட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை தொடர்பு கொண்டு விசிட் செய்யலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.